ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So இன்றைக்கான vlogல என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ இன்றைக்கி சிவன் கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டில் தான் இருக்கோம் இல்லையா. ஸோ எப்படியாவது நடந்து பொடி நடியாக போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து நம்ம வீடு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சிவன் கோயில் தெரியுது இல்லையா. ஸோ இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் தவறாமல் கரெக்டாக ஒரு பிரதோஷம் கூட விடாமல் வந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு, ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பிரசாதம். சின்ன வயசில் நமக்கு அதுதான் வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஸோ சாமி கும்பிட்றத விட நம்ம அந்த பிரசாதத்துக்காகவே கோயிலுக்கு வருவோம். அந்த மாதிரி தான் நாங்களும் ரெகுலராக வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து அது விட்டுருச்சு. சிவன் கோயிலுக்கு நம்ம நினச்ச உடனே போக முடியாது, சிவன் கூப்பிட்டா தான் போக முடியும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி தான் போல எனக்கு ஒரு நாலு வருஷமாக தம்பி வந்து வயிற்றுல நிற மாசமாக இருக்கப்ப வந்து நான் கோயிலுக்கு வந்து அவன் பிறந்தவனே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் வரவே முடியல. இன்றைக்கி எதர்ச்சியாக ஏன்னே தெரியல, பிரதோஷம் எல்லாம் வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் கார்த்திகை எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஒரு நல்ல நாளில் வந்து அவ்வளோ சூப்பராக பீஸ்ஃபுல்லாக வந்து சாமியை தரிசனம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அவ்வளோ சுத்தமாக க்ளீனாக வச்சுருப்பாங்க. மழை பெஞ்சனால வந்து இப்போ தான் வந்து வந்திருந்தாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் இன்னொரு கோயிலுக்கு போகிறதா வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஊரில் வந்து ரெண்டு சிவன் கோயில் கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து அம்மா வீட்டுக்கிட்ட ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அப்பச்சி வீட்டுக்கிட்ட அந்த சைடு ஒரு கோயில் இருக்குது. ஸோ அங்கே போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரொம்ப வந்து என்னால் வீடியோ வந்து கிளியராக எடுக்க முடியலைங்க. ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் கிளியாரிட்டி கம்மியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாமே கொண்டு போயிட்டோம். அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்க வந்து ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா நான் என் பையனாட்ட இருக்கும்போது இருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து ரெகுலராக பிரதோஷம் தவறாமல் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. ஸோ இப்போவுமே அவங்க வருவாங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே பால் வேறு ஊற்றுற வேலை இருக்கனால கொஞ்சம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே சாமி கும்பிட்டு இன்னொரு கோயிலுக்கு போகணுன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே கிளம்பியாச்சு. ஸோ நானுமே எப்போவுமே சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது பெருசாக விரும்ப மாட்டேன். பட் இந்த தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த கோயிலுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பழனியில் அமரபூண்டியில் வந்து இருக்குது. பட் இங்கே எல்லாராலையும் வர முடியாது இல்லையா. ஸோ எல்லாரும் சிவனாலயத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் தான் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அண்ட் அங்கே உள்ளேயே பார்த்தீங்கன்னா கிணறு, வில்வ மரம், அவ்வளோ சூப்பராக நிறையா வந்து மரங்கள் இருக்குது. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இங்கே முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. எங்கள் ஆத்தா வந்து அப்பச்சி வீட்டில் லைனாக வந்து மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த காலத்து ஆளுங்க இல்லையா. ஸோ தண்ணி வந்து பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. நல்ல தண்ணி வந்து நீட்டான ஒரு குடத்துல வந்து பிடிச்சி வச்சாங்கன்னா குடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ அப்பச்சி வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா அவ்வளோ மரங்களோட இங்கேயும் ஒரு சூப்பரான ஒரு அமிர்தலிங்கேஸ்வரர் கோயில் தான் இருக்குது. ஸோ ரெண்டு கோயிலோட பேருமே பார்த்தீங்கன்னா சேம் தான். அதுக்கப்புறம் என்னோட பேருமே பார்த்தீங்கன்னா சாமி பேர் வைக்கிறப்ப ஈஸ்வரின்னு சொல்லி தான் வச்சாங்க.
ஸோ அதனால் வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து கனெக்ட் இருக்குன்னு சொல்லணும். ஹஸ்பண்ட் பேரும் ஜெகதீசன். ஸோ அவர் வந்து ஜெகத்துக்கே ஈசன்னு சொல்லணும். என் பையனுக்கும் வந்து ருத்ரமாறன். ஸோ ஃபேமிலி பார்த்திங்கன்னா எங்கள் மூணு பேருக்கும் இந்த சிவன் ஆலயத்துக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏனே தெரில, ஆனால் வரவே முடியலை. இந்த கோயிலுக்கு தாங்க நான் நான் வந்து நிற மாசத்துல நான் கண்டிப்பாக வந்து தம்பியை தூக்கிட்டு வரேன், நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு வேண்டியிருந்தேன். ஆனால் இப்போ தான் வந்து நாலு வருஷம் அவனுக்கு வந்து முடிஞ்சுது. ஜனவரி வந்தால் இப்போ தான் வந்து இந்த கோயிலுக்கு நானும் அவனும் வர மாதிரி இருக்குது. அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து வர முடியல. ஸோ சிவன் வந்து நாங்கள் தான் வரணும்னு நினச்சிருப்பார் போல இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரமாக அவரையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப திருப்தியாக வந்து சாமி பார்த்தோம். இந்த அபிஷேகம்லாம் வந்து பால் அபிஷேகம்லாம் பார்க்கறதுக்கு வந்து சிவன்லேயே முக்கியமான அபிஷேகம் சிவனுக்கு பால் அபிஷேகம் தான் சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கே வந்து கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோமே நான் ஷூட் பண்ணேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தானிய கிடங்கெல்லாம் கட்டியிருக்காங்க அந்த பில்டிங்கு. இப்போ நான் ஜூம் பண்ணுற பில்டிங் பார்த்தீங்கன்னா கால்நடை மருந்தகம். ஸோ அங்கே வந்து எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நாங்கள் வந்து போனதில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பிரசாதம்லாம் படைச்சிருந்தாங்க. வெண்பொங்கல், அப்புறம் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், இந்த மூணு தான் வந்து சாமிக்கு படைச்சி பார்த்தீங்கன்னா சாமி எல்லோரும் கும்பிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து பர்சனலி ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடுகள் இருக்குது. ஆனால் வந்து மக்கள் ரொம்ப குறைவாக வராங்க. சாமி கும்பிட்ற அந்த டைமுக்கு விட ஒரு சிலர் வந்து நான் கரெக்டாக அந்த சாப்பிட்ற டைமுக்குலாம் வராங்க இல்லையா? ஸோ அது வந்து எந்த அளவுக்கு வந்து கரெக்டு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நல்லபடியாக வந்து அபிஷேகம் பார்த்து, அது வீடு அவ்வளோ பக்கத்துலேயே அவ்வளோ மக்கள் இருக்காங்க. ஆனால் வந்து கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல நாட்களில் கூட வரதில்லை. ஸோ ஒரு சிலர் கூட வரல. எனக்கு அது ஒரு பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன் அப்படின்னே தெரியல. மற்ற நாட்களை விட இந்த மாதிரி நல்ல நாட்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போகிறது தான் நல்லது.
இறைவா போற்றி. தளம்புவோடு தூம்பம் மறந்தறியேன், தமிழோர் இசை பாடவும் மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உலகார்ந்த தளபலி கொண்டு உழவாது உணர்த்தி தருபவர் அலைந்தேன் அடியேன் அடிகளாய் கொடிகளாய் வீரவாற்றும் துறையூரையம்மானே. இறைவனே நீ என்னுடலில் கொண்டாய், இனி நான் எண்ணிலான் எண்ணிய கேனே. மறையாமல் யாமமைத்த மனக்கோவில் உள்ளுறுதி உறவாத தன்னை உணரும் மொழி விளக்கு சுடரேற்றி இறைவாத ஆனந்தம் என்று திருமஞ்ச நீராற்றி அறவருக்கும் அன்பருக்கும் அமுதெடுத்து அர்ச்சனை செய்தேன். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவாகி அற்புதம் கோலம் நீ அருள்மழை திறத்தின் மேலாம் திருச்சிற்றத்தம்பில் நின்று.
நல்லபடியாக எல்லாரும் கடவுளை வேண்டியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுதல் எப்போவுமே. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க, அப்போ தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போயாச்சு. இந்த மரம் தாங்க எனக்கு விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ஹஸ்பண்ட் வந்துருந்தா நிஜமாவே அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரு. தங்கச்சி வீடு பால் ஊற்றுறனால பார்த்தீங்கன்னா ஆற்றை தனியாக வந்து ஊற்றிட்டு இருப்பாங்க. அவங்க வயசானவங்கனால கொஞ்சம் கணக்கு ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் போனோடனே எங்களுக்கு ரெண்டு திட்டு நல்லாவே கிடச்சிது. எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோயிலுக்கு போனோன்னு சொல்ல அப்படி சரின்னு விட்டுட்டாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு பிளாகில் பார்க்கலாம். டாடா.